எனக்கு அன்பானவர்களே, இந்த புதிய நாளின் காலை வேளையிலும் ஆண்டவருடைய வார்த்தையோடு உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த வேர்ட் ஆஃப் காட் ஊழியத்திலே நித்தமும் ஆண்டவருடைய வார்த்தை கேட்கிறீர்கள். நான் விசுவாசிக்கிறேன், அந்த வார்த்தைகள் உங்கள் வாழ்க்கையை நல்வழிப்படுத்துகிறதாக இருக்கிறது. ஏற்றுக்கொள்ளுங்கள், தவறுகளை திருத்திக் கொள்ளுங்கள், குறைகளை சீர்படுத்திக் கொள்ளுங்கள். ஆண்டவர் உங்களோடு கூட இருந்து உங்களை நடத்துவார். இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தை லூக்கா எழுதின சுவிசேஷம் 7ஆம் அதிகாரம் 30ஆம் வசனம். பரிசேயரும் நியாய சாஸ்திரிகளுமோ அவனாலே ஞானஸ்தானம் பெறாமல் தங்களுக்கு கேடுண்டாக தேவனுடைய ஆலோசனையை தள்ளிவிட்டார்கள். ஆம் பிரியமானவர்களே, தேவனுடைய ஆலோசனையை தள்ளிவிடுவது நமக்கு கேடு உண்டாக்கி கொள்ளக்கூடிய காரியங்கள். நாமே நமக்கு கேடு உண்டாக தேவனுடைய ஆலோசனையை தள்ளி போடுவது அவ்வளவு நல்லதல்ல. இந்த இடத்துல யோவான் ஸ்நானகன் இயேசுவுக்கே ஞானஸ்தானம் கொடுத்தவன், ஆண்டவருக்கு வழியை ஆயத்தப்படுத்தினவன். இவன் நல்ல வழிகளை அவன் போதித்தான். பரிசேயரும் நியாயசாஸ்திரிகளும் அவன் சொன்ன அந்த நல்ல ஆலோசனைகளை தள்ளிவிட்டு ஆண்டவருடைய கட்டளைக்கு கீழ்ப்படியாமல் தங்களுக்கு கேடுண்டாகும்படி தேவனுடைய நல்ல வழிகளை அகற்றிவிட்டார்கள். ஆனால் அதே இடத்துல வந்த ஆயக்காரர், மற்ற ஜனங்கள், அதாவது பாவிகளும் துன்மார்க்கர்களும் கூட தேவனுடைய ஆலோசனையை ஏற்றுக்கொண்டு யோவான் ஸ்நானகனாலே ஞானஸ்தானம் பெற்று தேவன் நீதிபரர் என்று அறிக்கையிட்டார்களாம். சில வேளையிலே ஆண்டவரை அறியாதவர்கள் கூட ஆண்டவருடைய நல்ல வார்த்தைகளுக்கு, நல்ல ஆலோசனைகளுக்கு செவி கொடுப்பார்கள். ஆனால் ஆண்டவரை அறிந்து சத்தியத்தை அறிந்த அநேகர் தங்களுக்கு கேடுண்டாகும்படி தேவனுடைய நல்ல ஆலோசனைகளை தள்ளிவிடுவார்கள். ஒருவேளை இந்த காலை வேளையில் என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்கள் ஆண்டவருடைய பிள்ளையாய் இருந்தும் ஆண்டவருடைய சத்திய வார்த்தைகளுக்கு, அவருடைய ஆலோசனைகளுக்கு செவி கொடுக்க மனதில்லாமல் இருப்பீர்களானால் அது நல்லது அல்ல என்பதை இந்த காலை வேளையில உங்களுக்கு சுட்டிக்காட்ட ஆண்டவர் விரும்புகிறார். தேவனுடைய ஆலோசனை அப்படியே ஏற்றுக்கொள்ளுங்கள். அவருடைய ஆலோசனைகள் எவ்வளவு அருமையானவைகள் என்று வேதம் நமக்கு சுட்டிக்காட்டுகிறது. அவருடைய ஆலோசனை எந்த இடத்திலும் நாம் இடறி போகாதபடிக்கு நம்மை நல்வழிப்படுத்துகிறது. இந்த நல்ல காலை வேளையில ஆண்டவருடைய பிள்ளைகளாகி நீங்கள் ஒவ்வொரு நாளும் நீங்கள் கேட்டுக்கொண்டு வருகிற அவருடைய வார்த்தைக்கு அப்படியே செவி கொடுங்கள். அந்த ஆலோசனைகள் உங்களை சீர்படுத்த, ஸ்திரப்படுத்த, நல்வழிப்படுத்த, உங்களை ஆசீர்வாதமான பாதையிலே நடத்தி கொண்டு செல்வதற்காகத்தான். வார்த்தைகளை கேட்கிற நீங்கள் அதை உங்கள் வாழ்க்கையில அப்பியாசப்படுத்துங்கள்.
கோபப்படக்கூடாது என்று ஆண்டவர் ஆலோசனை கொடுப்பாரானால் இது என்ன தவறு இருக்கு என்று வாக்குவாதம் பண்ணாமல் கோபத்தை அகற்றி விடுங்கள். சத்துருக்களை சிநேகியுங்கள் என்று சொல்லும் பொழுது எப்படி அந்த மனுஷனை என்னால் நேசிக்க முடியும் என்று சொல்லி ஆண்டவருடைய சத்தியத்துக்கு மாறாக சிந்திக்காமல் ஆண்டவர் சொல்லுகிறார் அது நல்லதுதான் என்று சொல்லி அப்படி உங்களுக்கு எதிரானவர்களையும் நேசிக்க இந்த காலை வேளையிலே உங்களை அர்ப்பணித்து பாருங்கள். கட்டாயம் சொல்லுகிறேன், உங்கள் வாழ்க்கை மாறும். உண்மையுள்ள மனுஷன் பரிபூரண ஆசீர்வாதங்களை பெறுவான் என்று ஆண்டவர் வார்த்தையை வெளியே அனுப்பும்போது, அதை உங்களுக்கு கட்டளையிடும்போது, அப்படியெல்லாம் இல்லை, உழைத்தால் போதும் உயர்ந்து விடலாம் என்று ஆண்டவருடைய வார்த்தையை ஆலோசனையை தள்ளிவிட வேண்டாம். உண்மையுள்ள மனுஷன்தான் பரிபூரண ஆசீர்வாதங்களை பெறுவான். தேவனுடைய ஆலோசனை விலையேற பெற்றது. இங்கே பாருங்கள், நியாயசாஸ்திரிகள், வேத பாரகர்கள், சத்தியத்தை அறிந்தவர்கள் தேவனுடைய ஆலோசனையை தங்களுக்கு கேடுண்டாகும்படி தள்ளிவிட்டார்களாம். பாருங்கள், அநேகர் சத்தியத்தை அறிந்தும் தேவனுடைய பிள்ளைகளாயிருந்தும் அவருடைய நல்ல ஆலோசனைகளை எல்லாம் தள்ளிவிட்டு தங்கள் வாழ்க்கையிலே நன்மையை பெற வேண்டியவர்கள் தீமையை பெற்றுக்கொண்டு தவறான பாதையிலே சென்று கொண்டிருக்கிறார்கள். நீங்களோ அப்படி இராமல் தேவன் உங்களுக்கு கொடுக்கிற நல்ல ஆலோசனைகளை ஏற்று அது கடினமாயிருந்தாலும் அதை உங்கள் வாழ்க்கையில கொண்டு வாருங்கள். கட்டாயம் சொல்லுகிறேன், அந்த ஆலோசனைகள் நீங்கள் விழுந்து விடாதபடிக்கு மாத்திரமல்ல, விலையேற பெற்றவர்களாய் நீங்கள் மாறும்படிக்கு உங்களை நல்வழிப்படுத்தும். நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன். என் கண்ணை உன்மேல் வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன். ஆம், அவர் ஆலோசனை கர்த்தர். தேவனுடைய ஆலோசனைகளை ஒரு நாளும் ஒருபோதும் தள்ளிவிடாதிருங்கள். செபிப்போமா? அன்பு தகப்பனே, உம்முடைய ஆலோசனையை நாங்கள் ஏற்று அதன்படி நடக்க எங்களுக்கு உதவி செய்யும். இந்த சத்திய வார்த்தைகளை கேட்ட உம்முடைய பிள்ளைகள் ஆண்டவர் என்ன கற்றுக் கொடுக்கிறாரோ அதை தங்கள் வாழ்க்கையில கொண்டு வந்து அதன் மூலமாய் கிடைக்கிற நன்மைகளை சுதந்திரித்து கொள்ள உதவி செய்வீரா. ஒரு நாளும் பரிசேயரை போல, வேத பாரகர்களைப் போல, நியாய சாஸ்திரிகளைப் போல தங்களுக்கு கேடுண்டாகும் மட்டும் தேவனுடைய ஆலோசனையை தள்ளிவிடாமல் உம்முடைய வார்த்தையின்படி நடக்க கிருபை பாராட்டும். மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, தேவ ஆலோசனை உங்களுக்கு நல்லது. ஆமேன்.